வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 27/9/2021 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு intriem injunction தொடர்பானது. ஏன்னா நாம் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது எப்போதுமே ஆர்டர் 39 ரூல் 1க்கு கீழே ஒரு பெட்டிஷனை போட்டு Injunction கேட்போம். அதுக்கப்புறம் அந்த Injunction பெட்டிஷனை கண்டுக்கிறதே இல்லை. கோர்ட்டு வந்து அதை க்ளோஸ் பண்ணி ட்ரையலோடி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு சில வழக்குகளில் intriem injunction கட்டாயமாக தேவைப்படும். உதாரணத்துக்கு குடும்ப சொத்தை குறித்து ஏலினேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற Injunction நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வழக்கு மத்தியில் அவங்க சொத்தை அடுத்தடுத்து விற்றுட்டு போனாங்கன்னா அது தேவையில்லாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அவங்கள இம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபைனல் டீலில் நமக்கு சிக்கல் வரும். அதனால் சில வழக்குகளை பொறுத்த மட்டிலும் Injunction நமக்கு கட்டாயமாக தேவை. எனக்கு 2-3 வழக்குகளில் இந்த intriem injunction கட்டாயமாக தேவைப்படுது. அது தொடர்பாக நிறைய தீர்ப்புகளை பார்த்து ஒன்று ஒன்றா எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். சில முக்கியமான தீர்ப்புகளை நாம் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கிடணும், ஜூனியர் அட்வொகேட்ஸும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போது நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கோபார்சனர் மற்ற கோபார்சனர்களுக்காகவும் ஒரு வழக்கை தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக தாக்கல் செஞ்சு அந்த வழக்கில் intriem இன்ஜெக்ஷனை பெற முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து அனிருத், பிரதிவாதி பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. இப்போ அந்த வாதியான அனிருத் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து பூர்வீக சொத்து, இந்த சொத்தில் சட்டப்படி எனக்கும் ஷேர் இருக்குது. எங்கள் அப்பா பேர் வெங்கடேசன். எங்கள் அப்பா வந்து எனது நலனுக்கு எதிராக செயல்பட்டு பிரதிவாதியுடன் கூட்டு சேர்ந்து சட்டவிரோதமாக செயல்படுறாரு. அதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி 30/9/2016 வழக்கு சொத்துல அத்துமீறி நுழைய முயன்றார். மேலும் என் சொத்தின் அனுபவத்திற்கு, என் பூர்வீக சொத்தின் அனுபவத்திற்கும் அவர் இடையூறு செய்ய முயற்சி பண்ணார். அதனால் இந்த வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு பிரதிவாதி எந்த இடையூறும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனன்ட் Injunction வழங்கணும் அப்படின்னு கேட்டு அசல் வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. கூடவே ஆர்டர் 39 ரூல் 1க்கு கீழே intriem injunction கேட்டும் மனுவை தாக்கல் செய்கிறாரு. அந்த மனுவில் இந்த வாதி வந்து 3 டாக்குமெண்ட்டை குறியீடு செய்கிறாரு. அந்த மனுவிற்கு இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி ஒரு கவுண்டர் போடுறாரு. அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து என்னுடைய சொத்து, என்னுடைய அனுபவத்தில் இருக்குன்னு அவர் கட்சி பண்ணுறாரு. ஆனால் அவர் டாக்குமெண்ட் எதுவும் குறியீடு செய்யப்படலை.
என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து intriem injunction பெட்டிஷனை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுருந்தாங்க. அதாவது வாதி கேட்டபடி intriem injunction கொடுத்துட்றாங்க. அது என்ன அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா, வழக்கு தாக்கல் செய்த தேதியில் இந்த வழக்கு சொத்தின் அனுபவத்தில் வாதி இருந்தார் அப்படிங்கிறதை காட்டுவதற்காக வாதி டாக்குமெண்ட்டுகளை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் பிரதிவாதி அவரது வழக்கை நிரூபிக்கும் விதமாக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை அப்படிங்கிற அடிப்படையில் வாதிக்கு ஆதரவாக intriem injunction கொடுக்குறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை விசாரித்த சார்பு நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, மேல்முறையீட்டை அலோவ் பண்ணிடுறாரு. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் வாதி தாக்கல் செஞ்ச ஆவணங்கள் அனைத்திலும் அவரது தந்தை பெயர் இருக்குது. அதாவது பட்டா, பாகப்பிரிவினை ஆவணம் எல்லாத்துலேயும் அவரது தந்தை வெங்கடேசன் பேரில் தான் இருக்குது. வாதியின் பேரில் எந்த டாக்குமெண்ட் இல்லை. அதே நேரத்தில் தந்தை வெங்கடேசனையும் இந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்க்கவில்லை அப்படிங்கிற கிரவுண்டில் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. இந்த மேல்முறையீட்டில் இருதரப்பினரும் கூடுதல் டாக்குமெண்ட்டை பெற்றுக்கொள்வதற்காக ரிசீவ் டாக்குமெண்ட் பெட்டிஷன் போடுறாங்க. ஆனால் கோர்ட்டு வந்து அந்த டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ண மறுத்துடுறாங்க. மறுத்துட்டு வாதி போட்டுக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே அவர் பேரில் இல்லை, அப்பா பேரில் தான் இருக்குது. அப்பா வந்து இந்த வழக்குக்கு அவசிய தரப்பினர், அவரை சேர்க்காமல் வாதி தாக்கல் செஞ்சிருக்க இந்த வழக்கு சட்டப்படி செல்லாது, அதனால் intriem injunction கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுருந்தாங்க. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வர்றப்போ இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக சொத்து, இந்த சொத்துல இந்த வாதிக்கும் ஒரு ஷேர் இருக்குது. இன்னொரு ஷேர் யாருக்கு அப்படின்னா அப்பா வெங்கடேசனுக்கு. ஒரு இணை உரிமையாளர் மற்ற இணை உரிமையாளர்கள் சார்பாகவும் வழக்கை தாக்கல் செஞ்சு அந்த வழக்கில் தடை உத்தரவு பெறலாம். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி வந்து தேர்ட் பார்ட்டி, அவருக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் இந்த வாதியின் குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வாதி இணை உரிமையாளருக்கு எதிராக Injunction கேட்கல, தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக தான் கேட்டிருக்காரு. அதனால் ஒரு கோஷேரர் மற்ற கோஷேரர்களுக்காகவும் வழக்கு தாக்கல் செய்யலாம். ஆனால் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் அப்பாவை பார்ட்டியாக சேர்க்கலன்னு சொல்லி சார்பு நீதிமன்றம் பிரதிவாதியுடைய அப்பீல் அலோவ் பண்ணது தப்பு. அதனால் செட்டசைடை அந்த உத்தரவை செட்டசைட் பண்ணி கீழமை நீதிமன்ற உத்தரவை வந்து ஊர்ஜிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதம் வைக்கிறோ அதான் வைக்கிறார். சொத்து எனக்கு சொந்தமானது, என்னுடைய அனுபவத்தில் இருக்குன்னு வைக்கிறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து வாதிக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து, இன்னொரு கோஷேரர் யார்? வாதியின் தந்தை. இந்த வாதி 3 டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணியிருக்காரு Injunction பெட்டிஷனில். அதில் பட்டா ஒரு டாக்குமெண்ட், அந்த பட்டா அப்பா பேரில் இருக்குது. அதுபோக ஒரு பாகப்பிரிவினை பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காரு, அதுவும் அப்பா பேரில் இருக்குது. வாதியும் அவரது அப்பாவான வெங்கடேசனும் வழக்கு சொத்தின் இணை உரிமையாளர்கள் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. ஏன்னா பட்டா பத்திரம் எல்லாமே இருக்குது. இந்த வாதிக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. கூட்டு குடும்ப சொத்து தொடர்பாக ஒரு இணை உரிமையாளர் மற்றொரு இணை உரிமையாளரின் சார்பாகவும் வழக்கு தாக்கல் பண்ணலாம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி இந்த வழக்கு சொத்து அவருக்கும் அவர் தந்தைக்கும் பாத்தியப்பட்ட கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு காட்டுவதற்காக 3 ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் அந்த வாதி இந்த பிரதிவாதி தேர்ட் பார்ட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிரதிவாதி இந்த வழக்கு சொத்து தனக்கு பாத்தியப்படுத்துன்னு சொல்கிறாரு. ஆனால் சிங்கிள் டாக்குமெண்ட்டு தாக்கல் பண்ணலை, எந்த ஆவணங்களையும் தாக்கல் செய்யப்படலை. பூர்வீக சொத்தை பொறுத்தவரை ஒரு இணை உரிமையாளர் மற்ற இணை உரிமையாளர்கள் சார்பாகவும் வழக்கை தாக்கல் செஞ்சு தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக Injunction வந்து கோரலாம். ஆனால் சார்பு நீதிபதி வந்து அப்பாவை பார்ட்டியாக சேர்க்கலைன்னு சொல்லி Injunction வழங்க மறுத்து இந்த பிரதிவாதியினுடைய சிஎம்ஏவை அலோவ் பண்ணியிருப்பது தப்புன்னு சொல்லி இந்த சீராய்வு மனுவை அலோவ் பண்ணி intriem injunction கொடுத்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த உத்தரவுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம்? ஃபஸ்ட்டு, ஒரு கோபார்சனர் மற்ற கோபார்சனர்களுக்காகவும் வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிடலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு கோபார்சனர் மற்ற கோபார்சனர்களுக்காகவும் வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கில் ஆர்டர் 39 ரூல் 1க்கு கீழே Injunction பெட்டிஷன் போட்டு intriem injunction பெறலாம். யாருக்கு எதிராக பெறலாம்? தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக பெறலாம். அந்த குடும்பத்திற்கு சம்பந்தமில்லாத ஒரு நபர் சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யும் பட்சத்தில் ஒரு கோஷேரர் மற்ற கோஷேரர்களுக்காகவும் வழக்கை தாக்கல் செஞ்சு அந்த தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக Injunction கோரலாம். ஆனால் ஒரு கோபார்சனருக்கு எதிராக Injunction பெற முடியாது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்கோம். இதைத்தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா நாம் நிறைய பார்ட்டிஷன் வழக்குகளை தான் நிறைய போடுறோம். அதே நேரத்தில் இந்த மாதிரி குடும்ப சொத்துக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள் மேலேயும் வழக்குகள் நிறைய நடக்குது. அந்த போன்ற வழக்குகளில் Injunction பெறுவதற்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். கண்டிப்பாக படித்து பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.